பிற மாநிலங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பெண் கல்வி அதிகமாக பேசப்படலை. இன்றைக்கி நீங்கள் சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு சாலையிலையும் ஒரு பெண்கள் பள்ளி இருக்கும். ஒவ்வொரு லொக்காலிட்டியிலையும் நீங்கள் ஒரு காலேஜ், பெண்களுக்கான ஒரு கல்லூரி இருக்கும். அப்போ இது எல்லாம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா ஆண்டர்சன் அப்படிங்கிற ஒரு மிஷனரியும் அவருடைய அவருடைய மனைவியான மேரி ஆண்டர்சனும் போட்ட வித்துல இருந்து தான் ஆரம்பிச்சதுன்னு நம்ம பார்க்குறோம். ஆயிரத்தி எண்ணூறுகளில் முதல் முறையாக இங்கே பள்ளிகளை தொடங்கும் போது படிப்புக்கு அப்படின்றதுக்கு வந்து பெண் குழந்தைகளை அனுப்புறது இங்கே ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமா இருந்துச்சு. குறிப்பாக வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் சேர்ந்த பெண்களை அனுப்புறதுக்கு, பள்ளிக்கு அனுப்புறதுக்கு தயாராக இருக்கிறவங்க ஆதிக்க சாதியை சேர்ந்த வீடுகளுக்குள்ள கோஷாங்கிற பழக்க முறைக்குள்ள வீட்டுக்குள்ளேயே வந்து பூட்டிக்கிட்டு இருந்த பெண்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் இங்கே வந்து நிறைய மிஷனரிகள் அவங்களுடைய பங்களிப்பை இங்கே நம்ம பேச வேண்டியிருக்கு. அதிகார வர்க்கத்துடைய பங்களிப்புங்கிறத நம்ம தொழில்கள் தொழில்கள் தொழிற்சாலைகள்னு பார்த்துட்டோம், கட்டுமானங்கள்னு பார்த்துட்டோம். மிஷனரிகளுடைய பங்களிப்பாக இங்கே கல்வி, மருத்துவம் இது ரெண்டையும் நம்ம கட்டாயமாக பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா ஒரு பள்ளியை நீங்கள் தொடங்கி எல்லா மாணவர்களையும் நீங்கள் உள்ளே கூப்பிட்டீங்கன்னா உடனே வந்து இந்த ஆதிக்க சாதி மாணவர்கள் வரமாட்டாங்க. காரணம் என்னன்னா அவனுக்கு சமமாக நான் வந்து உட்காந்து படிக்கணுமா அப்படிங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. தலித்துகளுக்கு கல்வி கொடுப்பது இங்கே ரொம்ப எளிதாக இருந்துச்சுங்கிறத ஆண்டர்சன் எழுதுறாரு. அவர்கள் கல்வி கற்க எளிதாக வந்து விடுகிறார்கள். ஆனால் யார் வர்றதில்லை அப்படின்னா ஆதிக்க சாதிகளில் இருக்கக்கூடிய பெண்கள் வரமாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு தான் தனியாக நான் பள்ளிகள் தொடங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு செட்டி பெண்களுக்கான பள்ளிகளை தனியாக அவர் தொடங்குறாரு. அப்போ இங்கே வணிகம் செய்யக்கூடிய செட்டியார் சமூக மக்கள் அதிகமாக இருந்ததுனால கஜுலி செட்டி, வலிஜா செட்டி, அவங்க எல்லாரும் பேரி செட்டி, திம்மு செட்டி, நிறைய வகைப்பாடுகள் இருக்கு. அவங்க எல்லாருமே அவங்களுடைய பிள்ளைகளை படிப்பதற்கு தனியாக அவர்களுக்கென அமைக்கப்பட்ட பள்ளிகளுக்கு அனுப்புனாங்கன்றதை பார்க்குறோம். அஃப்கோர்ஸ் இன்னைக்கு அந்த கான்செப்ட் இல்லை. அந்த பள்ளிகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம மெயின் பூலில், ஜென்ரல் பூலில் கொண்டு வந்தாச்சு.